அதில் வெற்றி அடையக்கூடிய காலம் வந்துட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் வந்துடுச்சு. மிதுன ராசிக்காரங்க இனிமேல் உழைத்தால் உன்னதமான அமைப்புக்கு வருகின்ற காலம் இந்த காலம். ஐயா ஐயா நான் படிச்சுட்டேன், வேலைக்காக காத்துட்ருக்கேன், அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஜாப்பை தேடுங்க, அதில் சக்ஸஸ் பண்ணி உள்ளே போங்க. இதெல்லாம் வந்து கடுமையான நாட்கள். இதில் இந்த விரத நாட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கிற மாதிரி, இந்த விரத நாட்கள் என்று சொல்கிற மாதிரி இந்த நாட்கள் சுபிட்சம் தரகுன்ற நாட்களாகவும் வருது. ஏன்னா ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்கள். சுக்கிர பகவான் குரு பகவானும் சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றதால தொடுகின்ற வேலையில சக்சஸ் கொடுக்கும். ஒருவர் மட்டும் கொடுக்க போகிறதில்ல, நான்கு கிரகங்களின் அமைப்பு நன்றாக இருப்பதால் நீங்கள் எடுத்து வைக்கின்ற வேலைகள் சக்சஸ், எல்லாமே சக்சஸ். ஐயா புதிய வாகனங்களை வாங்குற போகிறோம், கார் வாங்கலாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஐயா டூ வீலர்லாம் கண்டிப்பாக டூ வீலர் வாங்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறோம். இப்பொழுது நல்ல காலம் பிறக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போகுது. நம்மளுக்கு இது வரைக்கும் நல்ல காலம் பிறக்கலாம், இனிமேல் நல்ல காலம்தான். மிதுன ராசிக்கு இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலையும் கூடுதல் கவனத்தோடு நாம் இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக நாம் காத்திருந்தோம் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். அரசாங்க உத்தியோகமாக இருக்கட்டும் ஐயா, சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமும். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட சம்பந்தப்பட்டாலும் சரி, புதன் நீச்சகதி பெற்றாலும் சரி, காதல் உறவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஒன்றும் புரியாது, எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் அது ஒரு உன்னதமான அமைப்பு, கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை. இவங்களை அவங்கள பிடிச்சிக்கும், அவங்கள இவங்கள பிடிச்சிக்கும், மொத்தத்தில் பிடிச்சிக்கும். பைத்தியம் தான் பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்மளுக்கு ஏற்படும். அதை மட்டும் கவனித்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு உன்னதமான காலத்தையும் ஏற்றம் தரக்கூடிய காலத்தையும் இறைவன் நம்மளுக்கு வகுத்து பெறார். வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகுங்க. வருமானம் நன்றாக இருக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு அதாவது பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போது, காரணம் இந்த சுக்கிரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்க்கும்போது ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருந்து பலாபலன் கிடைக்க போது ஒரு நாற்பத்தாறு நாட்கள் மிகைப்படுத்த முடியாத நாட்களாக இருக்க போது சிறப்பினை தரக்கூடிய காலபுருஷ தத்துவுக்கு பன்னெண்டாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, இந்த எப்படி சொல்றதுன்னா ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
கிரகங்கள் உச்சமடையக்கூடிய காலத்திலையும் பகவான் சூரிய பகவான் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாகவும், புதன் பகவான் ஒருபடி, அதாவது நீச்சகதியில் இருந்து நீச்சகதியிலிருந்து நீச்சம் வங்கரகதியில் நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் நீச்சகதிக்கு செல்லக்கூடிய நாட்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்கப்படுறது. நம் வாழ்வில இந்த நாற்பத்தாறு நாட்கள் சுக்கிரனோடு ராகு, ராகுவோட சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அதுவும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் நடக்குது. மிகவும் சிறப்பினை தரக்கூடிய நாட்களாகவும் எண்ணங்களாகவும் உண்டாகும். இந்த நேரத்தில் ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம் விரிவாக. எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது நான்கு கிரகங்களின் பயிற்சி பத்தாம் இடத்துல சம்பந்தப்படும் போது சுக்கிரனோட சேரப்போறாங்க. ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய, அதனால் நம்ம ராசிநாதன் இந்த நேரத்தில் நீச்சகதி பெற்று நாற்பத்தாறு நாட்கள் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலம். ஆக மொத்த நம்மளுக்கு பத்தாம் இடத்துல நடைபெறுவதால வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனத்தை எடுத்துக்கக்கூடிய அமைப்பு. ஐயா ஆறு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணுறேன்னா இப்போ பன்னிரெண்டு மணி நேரம் ஒர்க்கின்ற கிடையாது. பன்னெண்டுனா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒர்க் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வாய்ப்பினை கொடுக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்குது. ஐயா உழைப்பே உயர்வனை தரும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த உழைப்பே உயர்வனை தருகின்ற அமைப்பு இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருபத்தி ஏழுலேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு நடைபெற போகுது. நம்மளுக்கு வாழ்க்கையில் இது வரைக்கும் வேலை எடுத்தோம், வேலை செஞ்சால் அதில் முடிச்சுட்டு நம்ம சக்ஸஸ் ஆகி வரணும் அப்படின்னா இந்த நாற்பத்தாறு நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். மிதுன ராசிக்காரங்க என்ன வேலை செய்யணுமோ செய்யுங்க. எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இனிமேல் தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நினைப்பில் வேலை அமைப்புக்காக நான் தேடிட்டு இருக்கேன், ஃபாரின் போகிறதுக்காக தேடிட்டு இருக்கேன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தில் உன்னதமான அமைப்பினை ஏற்படுத்தி தரும். முதல்ல ஆரம்பத்தில் சருகிற மாதிரி தான் தெரியும். ஒரு மனுஷன் ஒரு இடத்துல ஆரம்பிக்கின்ற காலங்கள் சற்று சர்க்கிளாக தான் தெரியும். அதன் பின்னு தான் ஒன் பின் ஒன் ஒன் வெற்றி தரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். அதில் வெற்றி அடையக்கூடிய காலம் வந்துட்டுருக்கு. உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலம் வந்துடுச்சு. மிதுன ராசிக்காரங்க இனிமேல் உழைத்தால் உன்னதமான அமைப்புக்கு வருகின்ற காலம் இந்த காலம். ஐயா ஐயா நான் படிச்சுட்டேன், வேலைக்காக காத்துட்ருக்கேன், அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கேன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் ஜாப்பை தேடுங்க, அதில் சக்ஸஸ் பண்ணி உள்ளே போங்க. இதெல்லாம் வந்து கடுமையான நாட்கள். இதில் இந்த விரத நாட்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கிடைக்கிற மாதிரி இந்த விரத நாட்கள் என்று சொல்கிற மாதிரி இந்த நாட்கள் சுபிட்சம் தரகுன்ற நாட்களாகவும் வருது. ஏன்னா ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் குரு பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற காலங்கள். சுக்கிர பகவான் குரு பகவானும் சேர்ந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றதால தொடுகின்ற வேலையில சக்சஸ் கொடுக்கும்.
வேலை எடுத்தனா அதில் சக்ஸஸ் ஆகிட்டு தான் நாம் வெளியே வருவோம். அந்த பன்னெண்டாம் இடம்னா கூட இருக்கட்டும், செலவினங்கள் குரு பகவான் கொடுக்கின்ற சுப செலவுகள் நல்லதாக இருக்கும். நாம் கொடுக்கின்ற உழைப்பு உன்னதமான அமைப்பினை வெற்றி தருகின்ற அமைப்பு தான் இந்த வாழை. ஐயா இந்த வேலையை அதாங்க, இந்த நாட்களுக்காக தான் காத்திருந்தீங்க, இத்தனை நாளாக இருந்தீங்க, எதுவுமே செயல்படுத்த முடியல. இப்போ வேலைகள் கட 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 நடக்கும். ஐயா நான் கம்பெனி ஒன்று திறக்க போகிறேன், தரங்க. ஒரு சுயமாக ஒரு கடை ஓப்பன் பண்ண போகிறேன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுங்க. எல்லாத்துலேயும் இனிமேல் சக்ஸஸ் கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தருவார் நம்மளுக்கு பகவான். நல்ல இடத்துல இருக்கிறதால இந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றதாலையும் நம்மளுக்கு கூடுதல் கவனம், நல்ல ஒரு வெளியாட்கள் மூலியமாகவும் வெளியூர் தொடர்புகளால் மூலியமாக நல்ல சக்ஸஸ் கிடைக்கின்ற காலம். இதுவரைக்கும் இருந்து வந்த தடையான வேலைகளோ தடையான பிரச்சனைகளோ, ஐயா வேலையாக தேடிட்டு இருக்கேன், சரியான முறையில் கிடைக்கல, படிக்கிறேன், சரியான மெம்பர்ஷிப் வரல, இனிமேல் எல்லாமே நடக்கும். ஒரு பிஹைண்டாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்துமே இந்த நேரத்தில் கொடுக்க போகிறேன் செல்வ. ஏன்னா அந்த இடத்துலேருந்து நாலாம் இடத்தை நேரடியாக பார்க்கறதால அந்த நான்கு கிரகங்களின் அமைப்பு நேரடியாக பார்ப்பதால் இதுவரைக்கும் ஒரு செல்வை செஞ்சவங்க அனைத்தரும் நாலு பேரும் நம்மளுக்கு உதவி செய்கின்ற பாக்கியத்தை இந்த நேரத்தில் கொடுக்க போகிறேன். ஒருவர் மட்டும் கொடுக்க போகிறதில்ல. நான்கு கிரகங்களின் அமைப்பு நன்றாக இருப்பதால் நீங்கள் எடுத்து வைக்கின்ற வேலைகள் சக்ஸஸ், எல்லாமே சக்ஸஸ். ஐயா புதிய வாகனங்களை வாங்குற போகிறேன், கார் வாங்கலாம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஐயா டூ வீலர்லாம் கண்டிப்பாக டூ வீலர் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இப்பொழுது நல்ல காலம் பிறக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போகுது. நம்மளுக்கு இது வரைக்கும் நல்ல காலம் பிறக்கலாம், இனிமேல் நல்ல காலம்தான். மிதுன ராசிக்கு இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலையும் கூடுதல் கவனத்தோடு நாம் இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக நாம் காத்திருந்தோம் அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். அரசாங்க உத்தியோகமாக இருக்கட்டும் ஐயா, நிறைய சேஞ்சஸ் வேற கிடைக்க போகுது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் என்று சொல்கிற மாதிரி நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கான மாற்றம், ஒரு வீட்டை விட்டு ஷிஃப்டிங் பண்ணி இந்த நேரத்தில் மாறலாமா மாறிக்குங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி தருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஐயா வண்டி வாகனங்கள் சரியில்லை, அதை சரி பண்ணிடலாம், பழுது பார்க்கலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தரும். மாற்றம் இனிதே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு மாற்றம் தருகின்ற காலத்தை ஏற்படுத்த சுகம், உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய அலைச்சலால் ஏற்படக்கூடிய வலிமை என்பது இழப்பு தன்மை, அந்த வலிமை சார்ந்த விஷயங்களில் இனிமேல் கவனத்தை எடுத்துக்க போகிறோம். அந்த உடல் பாகத்தில் ஏற்பட்டு வந்த தொய்வான நிலையெல்லாம் மாறப்போகுது. ஓரளவுக்கு நல்ல செமினாரோடு நீங்கள் வாழ போகிறீங்க. நம்ம உடம்புல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக போகுது. நோய் நொடிகள் விலக நாள் படம் இருக்குதுங்க. ரொம்ப கடுமையான தாக்கத்தில் அனுபவிச்சுட்டு சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாயார் உடல்நலத்திலையும் நாம் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த காலம். நான்கு கிரகங்களின் அமைப்பும் தாயார் உடலத்திலையும் நாம் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் தாயார் நம்மக்கிட்ட வந்து சேருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா.
வெளியாட்கள் மூலியமாக நல்லது நடக்குகின்ற பாக்கியம், வெளியூர் பயணத்தாலே நம்மளுக்கு நல்லது நடக்கின்ற பாக்கியம். இந்த காதல் சமன்பாடு இதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. காதலில் நாம் இந்த நேரத்தில் இளமை பருவத்தில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் விழுந்துருவாங்க. சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய காலமும். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட சம்பந்தப்பட்டாலும் சரி, புதன் நீச்சகதி பெற்றாலும் சரி, காதல் உறவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஒன்றும் புரியாது, எதுவும் செய்ய முடியாது. இருந்தாலும் அது ஒரு உன்னதமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை. இவங்களை அவங்கள பிடிச்சிக்கும், அவங்கள இவங்கள பிடிச்சிக்கும், மொத்தத்தில் பிடிச்சிக்கும். பைத்தியம்தான் பிடிக்கும், வேறு எதுவும் பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்மளுக்கு ஏற்படும். அதை மட்டும் கவனித்து கொள்ளுங்கள். நம்மளுக்கு உன்னதமான காலத்தையும் ஏற்றம் தரக்கூடிய காலத்தையும் இறைவன் நம்மளுக்கு வகுத்து போகிறார். வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகுங்க. வருமானம் நன்றாக இருக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காது. கடனோ கடன் சார்ந்த விஷயங்கள் எதனா அதிகப்படியாக இருந்தால் அதிலிருந்து விட்டு வெளியே வரத்துக்கான அமைப்புகள் இந்த நேரத்தில் தேவைப்படும். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தையோ தொந்தரவான பாதையோ நாம் வகுத்திருந்தா அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலம்தான். தொந்தரவான வேலையில் இருந்திருக்கையா, அதில் சரியான முறையில் நான் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நான் வெளியே வர முடியுமானா கண்டிப்பாக வெளியே வரலாம். இனிமேல் எல்லாமே சக்ஸஸ் தருகின்ற காலம்தான். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்று சொல்கிறால் போல உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாகவும் இந்த காலம் வரப்போகுது. நீங்கள் யார் என்று தெரிகிறதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் உருவாக போகுது ஐயா. ஏன்னா மூன்றாம் அதிபதி சூரியன், நான்காம் அதிபதி புதன். அவர் நீச்சகதி, நம்ம ராசிநாதனே தான். அவர் நீச்சகதி பற்றி பத்தாம் இடத்துல இருக்கிற வேலைக்கான அமைப்பு அதே இடத்துல நாம போகிறோம். இடமாற்றம் செய்கின்ற பாக்கியம் இப்பொழுது கிடைக்க போகுது. வீட்டிலேருந்து நாம் இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி கொஞ்ச நாளைக்கு ஒர்க் பண்ணுற அளவுக்கு நாம் கொடுக்க போகிறார் பாக்கியத்தை. அந்த பாக்கியம் எல்லாம் இனிமேல் வெற்றி தரக்கூடிய அமைப்பினை பெற்றுத்தரப்ப அதுவும் ஒரு நல்ல வேலை தான். சக்ஸஸ் லைஃப் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில் நாம் இனிமேல் செல்கின்ற வேலைகள் அனைத்திலும் சக்ஸஸ் கிடைக்க போகுது. பொறுமை இந்த நேரத்திலையும் தேவை, நிதானம் தேவை. இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டும். தாயார் உடல்நலத்தில் சற்று கவனத்தை எடுத்துன்னு அவங்க மூலியமாகவும் நம்மளுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகின்ற காலமாகவும் இருக்கும். ஏன்னா நான்கு கிரகத்தை பார்க்கும்போது அவங்க உடல்நலத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை கூட இப்போது விலகிறதுக்கான அமைப்பு. தொல்லையாக இருந்து வந்த கடன் பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் விலகுகின்ற காலம். அதுக்கான காலத்தை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். இங்கே லோ வங்கிக்காக லோன் கேட்டிருக்கோம், வங்கி சார்ந்த விஷயத்துக்கு கேட்டிருக்கோம். நாம் தொழில் தொடங்கிறதுக்காக லோன் கட்டுறது சரியான முறை சாங்ஷன் ஆகலாம். இப்பொழுது தொடங்குகின்ற பாக்கியம் பெறப்படுது. ஐயா வண்டி வாகனம் வாங்கலைன்னா இந்த முறை வாங்கிக்க ஐயா. இந்த நாற்பத்தாறு நாட்களுக்குள்ள வண்டி வாகனத்தை வாங்குகின்ற பாக்கியம் பெற போகிறார்கள். கார் லக்ஸரி வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு சாமி. அந்த பாக்கியம் கண்டிப்பாக வரை நிறைவேறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தொழில் வாய்ப்புகள் தேடி வருகின்ற காலம். ஒரு பிஸ்னஸுக்கு நாலு பிஸ்னஸ் பண்ண போறீங்க.
ஒரு பிஸ்னஸுக்கு நாலு பிஸ்னஸ் பண்ணுகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. கமிஷன் ஏஜென்சி வரப்போகுது, வேலை அமைப்புகளும் கிடைக்க போகுது, வண்டி வாகனங்களும் கிடைக்க போகுது, வீடு அமைப்பு கிடைக்க போகுது. என்னென்ன தொழில் இருக்குதோ நீங்கள் எல்லாத்தையும் செய்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோடு கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நாட்கள் இந்த நாற்பத்தாறு நாட்கள். ராகு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன் நீச்சகதி பெறக்கூடிய புதனாலும் நீச்ச அதாவது வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலமாகவும் இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போது நம் தேவைகள் பூர்த்தி செய்யும். காதல் சமன்பாடு அதில் மட்டும் சற்று கவனத்தோடு எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா கன்னியாலையும் நம்மளுக்கு காதல் வரும். கன்னி ராசி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியாலையும் நம்மளுக்கு காதல் வலையில் விழத்துக்கான அமைப்புகளும் தேடி வரும். சற்று கவனத்தோடு எடுத்துங்க. மீன ராசிக்காரங்க, மீன ராசியாலையும் நம்மளுக்கு கொஞ்சம் சின்ன அந்த டிஸ்டர்பன்ஸ் கிடைக்கின்ற பாக்கியமும் பெறும். நல்லதே நடக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விலகிறதுக்கு அண்ணாமலையாரை வழிபடுவதும் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா சக்தி வழிபாடை மேற்கொள்வதால் மிதுனராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் குலதெய்வ வழிபாடு இருக்கிறதாலே பெரிய பெரிய மாற்றத்தை தருகின்ற நாட்களாகவும் இந்த காலம் இருக்க போகுது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.